ஆம். ரொம்பவே கடி ஜோக்கு தான். மாட்டு கூட தான் மா வால் இருக்கு. மாடு செத்தா வாலை பிடிச்சா தூக்கி போடுறீங்க. இல்ல இல்ல. வெயிட் இல்லாத ஹவுஸ் எது? White house, light house, white house, light ஹவுஸா? ஆ கரெக்ட்பா. இத்தனை இதில் ஒரு ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டேன். சாரி, நான் போயிட்டு வரேன்க்கா, பாய். ஏன் பிரதர், என்னாச்சு? எந்த பூச்சியை தொட்டால் ஷாக் அடிக்கும்? எந்த பூச்சி தொட்டால் தொட்டாஞ்சினுங்கியா? மின்மினி பூச்சி. மின் மின் ஓகே, மின்மினி பூச்சி. ம். இரும்பு மனிதர் என்று யாரை அழைக்கலாம்? வல்லபாய் பட்டேல். தியாகராஜன் சொல்லி வந்திருக்கீங்க. ஹாய், வணக்கம், வாங்க.
ரோபோ ரஜினியா? மனைவியின் அடியே தாங்கிக் கொண்டு அழமாய் இருப்பவரே. யாரு? தியாகராஜன் பிரதரா? ப்ளீஸ் லைவர் எல்லாரும் லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணுங்க ஃபோனில். எனக்கு லைக் விழுந்துடும். எனக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிற எல்லாரும் மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. ஆமாப்பா. அஸ்வின் பிரதர், உங்களுக்கு என்ன தெரியுமா தியாகு பிரதர்? முட்டையே போடாத பறவை எது? அது என்ன பறவை? வவ்வால். ஆண் பறவை. அப்படின்னு ஒரு பறவை இருக்கு, ஆண் பறவைன்னு சொல். ஓ ஐயோ, எல்லா இனத்துலயும் ஆண் பறவை இருக்குல்ல. வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது? என்ன பாக்கு தெரியலையே. எங்க இருந்து நீங்க இவ்வளோ கொஸ்டின் எவ்வளோ உங்களுக்கு இப்படி கேட்க தோணுது? டப்பு டப்பு டப்புன்னு கேட்க எங்கேயா காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா சிஸ்டம்ல?